மேம்படுத்துகின்ற நோக்கத்தோடும் வடக்கு மாகாணத்தினுடைய சுற்றுலாத்துறை இருப்புகளை வெளிப்படுத்தி காட்டுகின்ற நோக்கத்தோடும் உலக சுற்றுலா தினத்தை மையப்படுத்தி பண்பாட்டு நிகழ்வுகள் மற்றும் ஊர்தி பவனிகள் மற்றும் உணவு திருவிழா மற்றும் கலை நிகழ்வுகள் போன்ற இன்னொரு பல விடயங்களை உள்ளடக்கிய ரீதியிலே நிகழ்வானது ஆரம்பமாகி நிகழ்வினுடைய முதல் அங்கமாக பண்பாட்டு பேரணி இடம்பெற்று வருகின்ற அந்த அழகான காட்சியை பார்க்கின்றீர்கள். மங்கள இசை முழங்க, tamil இன்னியம் வரவேற்க, மயிலாட்டமும் ஒயிலாட்டமும் காவடியாட்டமும் சிலம்பாட்டமும் அணி சேர்க்க, பொய்க்கால் குதிரை வேட புனைவு போன்ற அம்சங்கள் அழகு சேர்க்க, பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் அணிவகுத்து வர, மாட்டு வண்டி மாட்டு வண்டிகள் அணிவகுத்து வர அழகாக.